ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். Melmaruvathur Siddhar பீடத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சக்தி மாலை இருமுடி விழா.
நேரில் வந்து இருமுடி செலுத்த முடியாதவர்களுக்காக நம் ஆன்மீக குரு அருள் திரு bangaru Amma அவர்கள் வழங்கும் அற்புத வாய்ப்பு ஆன்லைன் இருமுடி.
இந்தியா மற்றும் உலகெங்கிலும் இருந்து சித்தர் பீடம் வர முடியாமல் இயங்கும் பக்தர்கள் இந்த ஆன்லைன் இருமுடி சேவையில் பதிவு செய்து கொள்ள முடியும்.
இந்த ஆன்லைன் இருமுடிக்கு பதிவு செய்ய விரும்புபவர்கள் W W W dot A C M E C trust dot O R G எனும் இணையதளத்தில் டொனேட்டஸ் என்பதனை கிளிக் செய்து ஆன்லைன் இருமுடி என்பதனை தேர்ந்தெடுத்து பதிவு செய்து கொள்ள முடியும்.
கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் விடாமல் பயன்படுத்திக்கொள் என்ற அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமது பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடவும் மன நிம்மதி பெறவும் மனப்பக்குவம் பெற வேண்டியும் அம்மா நமக்கு அருளிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருள் பெறுவோம்.
ஆன்லைன் இருமுடி பற்றிய மேலும் தகவல்களை பெற Melmaruvathur Siddhar Peedam வெளிச்சம் நிகழ்ச்சியை தவறாது பாருங்கள்.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் வருகின்ற ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்கு பூச நட்சத்திரத்தில் நம் மூல பரம்பொருளான அன்னை Adhiparasakthi அவதாரமாகி வந்து நமக்கு தந்த அருட்பெரும் ஜோதி மருவூரின் தைப்பூச ஜோதி. இயற்கையே இறை என நினைவூட்டும் ஜோதி, இயற்கையின் இறையருளை இனங்காட்டும் ஜோதி, ஐம்பூதங்களை ஒன்று சேர்க்கும் ஜோதி, அக இருள் அகற்றி வெள்ளை உள்ளமாய் மாற்ற வரும் ஜோதி, நல்ல மனம் தரும் நம்பிக்கை ஜோதி, ஐம்புலன்கள் மெய்யுணர்த்தும் ஜோதி, அதுவே ஏக ஜோதி தைப்பூச ஜோதி. நம் Melmaruvathur சித்தர்பீட அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் பிரத்யேக நேரலையாக ஒளிபரப்பப்படுகிறது. அனைவரும் இணைந்திடுவீர், அன்னையின் அருளாசியை பெற்றிடுவீர்.
omsakthi. நம் மன இருள் அகல, பஞ்சமா பாதக எண்ணங்கள் அகல ஜோதி தரிசனம் சிறந்தது என்பதை உணர்வோம். அனைவரும் தைப்பூச ஜோதி தரிசனத்தில் கலந்து கொள்வோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. மற்ற உயிர்களிடம் காட்டும் உண்மையான அன்பு, உண்மையான பாசம், பண்பு, உழைப்பு, அந்த உழைப்பால் கிடைக்கும் ஊதியம், அந்த ஊதியத்தின் ஒரு பகுதியால் செய்யப்படும் தர்மம், அந்த தர்மத்தையே ஈந்து உவக்கும் பொழுது மனதில் எழும் ஒளி, அந்த பிரகாசங்கள் ஒன்றிணைவதால் நம் உள்ளத்தில் உள்ளே ஏற்றப்படும் ஒளி ஜோதியாக மாறி உள்ளத்தின் இருளை அகற்றுகிறது.
அந்த உதவும் உன்னத நிலை, அது தரும் சுகம், அதில் வரும் அமைதி, அதில் விரிவடையும் மனம், அங்கிருந்து விலகும் இருள், அங்கே உட்புகும் ஒளி, அந்த ஒளியின் பெருக்கம், அது அனைவர் மனத்திலும் காட்ட வேண்டிய நெருக்கம், இவற்றின் அடையாளச் சின்னமே தைப்பூச ஜோதி. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்கால் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தைப்பூச ஜோதி பெருவிழாவினை ஈரோடு மாவட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடத்தினரும் பொறுப்பேற்று செய்கின்றனர்.
சக்தி, நாங்கள் புளியம்பட்டியிலேருந்து வர்றோங்க சக்தி. எங்களுக்கு இப்போ ஒம்பது வருஷமாக குழந்தை இல்லைங்க சக்தி. இங்கே வந்து தான் எங்கள் பொண்ணு பிறந்தாங்க. எங்கள் பொண்ணு பேர் கூட நாங்கள் சுப்பசக்தின்னு வச்சுருக்கிறோங்க சக்தி. நாங்கள் பத்து வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு தாங்க. அம்மா அருள் வாக்கு எங்களுக்கு எல்லா குடும்பத்துக்கும் இருக்குங்க சக்தி. எல்லா கஷ்டத்தையும் நீக்குனாங்க அம்மா. எனக்கு எல்லா வழியிலும் துணையாக இருந்தாங்க அம்மா. மருவத்தூர் தாய் எங்களுக்கு எல்லாம் இன்னும் உதவுறாங்க சக்தி. எல்லா வழியிலும் எங்களுக்கு எல்லா இடத்துலையும் காப்பாற்றுறாங்க சக்தி. இந்த மருவத்தூர் அம்மாவை நாங்கள் எப்பவும் எங்கள் வாழ்நாள் எங்கள் உயிர் இருக்க வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம் சக்தி. எங்கள் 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 மனசுக்குள்ளே எப்பவுமே சந்தோஷம் கஷ்டம் எது வந்தாலும் அந்த மருவத்தூர் அம்மாவும் நாங்கள் நினச்சிட்டு தான் சக்தி இது வரைக்கும் இருக்கிறோங்க, இன்னும் இருப்போம் சக்தி. எங்கள் பேர் என் பேர் துளசிமணிங்க சக்தி. நாங்கள் புளியம்பட்டியிலேருந்து வர்றோங்க சக்தி. புஞ்சை புளியம்பட்டியிலேருந்து வர்றோங்க சக்தி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.